சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், காசாவில் பயணிகளை ஏற்றிச் சென்ற பேருந்தை குண்டுவீசி தாக்கியது இஸ்ரேல். காசாவுக்கு உணவுப் பொருட்களை தாராளமாக அனுமதிக்க வேண்டும் வலியுறுத்தும் ஐநா. லெபனான் நாட்டில் இஸ்ரேல் ட்ரோன் தாக்குதல், ஹமாஸ் தலைவர் பலி. இஸ்ரேலுடனான உறவை சவுதி அரேபியா விரைவில் இயல்பு நிலைக்கு திருப்பும் ட்ரம்ப் நம்பிக்கை. டொமஹாக் குரூஸ் ஏவுகணையை உக்ரைனுக்கு வழங்க முடியாது அமெரிக்கா திட்டவட்டம் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் இஸ்ரேல் மீண்டும் போர் நிறுத்தத்தை மீறி தாக்குதல் நடத்தி இருக்கிறது. வெள்ளிக்கிழமை காசா நகரின் தெற்கே உள்ள ஜைடவுன் பகுதியில் உள்ள சலா அல்தீன் தெரு அருகே பயணிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து மீது குண்டு வீசப்பட்டிருக்கிறது. பயணிகள் காயமடைந்ததாக நம்பப்படுகிறது. அல் ஜசீரா இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமை மாலை ஒரு பேருந்து தாக்கப்பட்டதாக காசா சிவில் பாதுகாப்பு துறையும் ஒரு டெலிகிராம் பதிவில் தெரிவித்ததாக அந்த அறிக்கை தெரிவிக்கிறது. அந்த நேரத்தில் பேருந்தில் 10 பயணிகள் இருந்திருக்கிறார்கள். தாக்குதலுக்கு பிறகு காயமடைந்த நிலையில் அந்த பகுதியிலிருந்து ஒரு இளைஞனை அவர்களால் மீட்க முடிந்தது. இருப்பினும் அந்த பகுதியின் ஆபத்தான தன்மை காரணமாக மீதமுள்ளவர்களை மீட்க முடியவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களின் கதி என்னவென்றும் தெரியவில்லை. சம்பவ இடத்தை அடைய தொடர்புடைய சர்வதேச அமைப்புகளுடன் ஒருங்கிணைப்பு நடந்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி காசாவை எகிப்துடன் இணைக்கும் ரஃபா கடவையை திறக்க இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு ஹமாஸ் மத்தியஸ்தர்களையும் சர்வதேச சமூகத்தையும் கேட்டுக் கொண்டிருக்கிறது. போர் நிறுத்தத்திற்கு ஒரு வாரத்துக்கு பிறகும் காசாவில் உள்ள மில்லியன் கணக்கான பாலஸ்தீனர்களுக்கு உதவிகளை வழங்குவதில் இஸ்ரேல் இன்னும் பல தடைகளை விதிப்பதாக ஐக்கிய நாடுகள் சபையும் தெரிவித்திருக்கிறது. கடந்த வாரம் காசாவில் போர் நிறுத்தம் அமுலுக்கு வந்தாலும் இஸ்ரேலிய தாக்குதல்கள் நிற்கவில்லை. இந்த தாக்குதல்களில் பாலஸ்தீனர்கள் இன்னும் ஒவ்வொரு நாளும் இறந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். கூடுதலாக இஸ்ரேலிய ராணுவம் எகிப்துடனான காசா எல்லையில் உள்ள ரஃபா கடவையை இன்னும் திறக்கவில்லை. மீதமுள்ள பணைய கைதிகளின் உடல்களை திரும்பப் பெற அழுத்தம் கொடுக்கும் நடவடிக்கையாக அவர்கள் இதை கூறுகிறார்கள். இருப்பினும் தங்களிடமிருந்த அனைத்து உடல்களும் திருப்பி அனுப்பப்பட்டதாக ஹமாஸ் தெரிவித்திருக்கிறது. மீதமுள்ளவை இடிபாடுகளுக்கு அடியில் புதைந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டு திருப்பி அனுப்பப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காசாவில் கட்டிட இடிபாடுகளுக்கு அடியில் 10,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் புதைந்திருக்கிறார்கள். மேலும் யாரும் அவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த சூழ்நிலையில் உடல்களை திருப்பி அனுப்ப ஹமாஸ் இஸ்ரேலிடம் நேரம் கேட்டிருக்கிறது. இடிபாடுகளில் இருந்து மீதமுள்ளவர்களை மீட்க தேவையான நிபுணர்கள் மற்றும் மீட்பு உபகரணங்கள் இல்லாமல் இறந்த இஸ்ரேலிய பணைய கைதிகளின் எச்சங்களை இனி திருப்பி அனுப்ப மாட்டோம் என்று ஹமாஸ் கூறியதாக த கார்டியன் செய்தி வெளியிட்டது. இந்த அறிக்கைக்கு பிறகு விதிமுறைகளை மீறியதாக குற்றம் சாட்டி காசா மீதான தாக்குதல்களை மீண்டும் தொடங்கப் போவதாக இஸ்ரேல் அச்சுறுத்தியது. இந்த வார தொடக்கத்தில் போர் நிறுத்தத்தின் நிபந்தனையாக ஹமாஸ் அமைப்பு 20 பணைய கைதிகளை விடுவித்தது. பின்னர் 4 மற்றும் 3 உடல்கள் 2 கட்டங்களாக ஒப்படைக்கப்பட்டன. பாலஸ்தீன ஆயுதக்குழு இறுதியாக புதன்கிழமை இரவு 2 பணைய கைதிகளின் உடல்களை இஸ்ரேலிடம் ஒப்படைத்தது. 28 உடல்களில் 9 உடல்களை இஸ்ரேல் திருப்பி பெற்றிருக்கிறது. 19 பணைய கைதிகளின் உடல்கள் இப்போது காசாவில் இருக்கின்றன என்றும் அவை ஹமாஸின் கைகளில் இல்லை என்றும் நம்பப்படுகிறது. இதேவேளை காசாவில் நிலவும் உணவு பஞ்சத்தை போக்குவதற்கு அந்த பகுதியில் மிக தாராளமாக உணவுப் பொருட்களை அனுமதிக்க வேண்டும் என்று இஸ்ரேலை ஐநா வலியுறுத்தி இருக்கிறது. இதுகுறித்து உணவு பாதுகாப்புக்கான ஐநா பிரிவான உலக உணவு திட்டம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்றால், காசாவில் உணவு பற்றாக்குறையால் ஏற்பட்டுள்ள கொடும் பஞ்சத்தை போக்குவதற்கு சிறிது காலம் தேவைப்படும். உணவுப் பொருட்களால் காசாவை நிரப்பினால்தான் அது சாத்தியமாகும். அதற்காக காசாவிற்குள் செல்லும் அனைத்து வழித்தடங்களையும் திறந்துவிட்டு உணவுப் பொருட்கள் அந்த பகுதிக்கு தாராளமாக செல்ல இஸ்ரேல் அரசு அனுமதிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காசாவில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் நிறுத்தம் அமுலுக்கு வந்த பிறகு சுமார் 3000 டன் உணவுப் பொருட்களை மட்டுமே அந்த பகுதிக்குள் கொண்டு செல்ல முடிந்தது. பல மாதங்களாக முற்றுகை, இடம்பெயர்வு மற்றும் பசியை அனுபவித்த பொதுமக்களுக்கு கூடுதலாக உணவுப் பொருட்களை கொண்டு சேர்க்க WFP மிக வேகமாக செயல்படுகிறது என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தற்போது காசாவின் தெற்கு பகுதியில் மட்டும் 5 உணவு விநியோக மையங்கள் இயங்கி வருகின்றன. இதை 145 உயர்த்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் WFP அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கிடையே இஸ்ரேல் ராணுவத்திற்கும் ஹிஸ்புல்லா இயக்கத்தினருக்கும் இடையே 14 மாதங்களாக சண்டை நடந்து வந்தது. அதைத் தொடர்ந்து இரு தரப்புக்கும் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஒப்பந்தப்படி லெபனான் நாட்டிலிருந்து இஸ்ரேல் தனது படைகளை ஜனவரி மாதத்திற்குள் விலக்கிக் கொள்ள வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டது. இஸ்ரேலின் வற்புறுத்தல் படி இந்த காலக்கெடுவை பிப்ரவரி 18ஆம் தேதி வரை நீட்டிப்பதற்கு லெபனான் ஒப்புக்கொண்டது. போர் நிறுத்தத்திற்கு பிறகும் லெபனானின் தெற்கு மற்றும் கிழக்கு பகுதிகள் மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தி வந்தது. ஏவுகணைகள், போர் சாதனங்கள் வைக்கப்பட்டுள்ள ராணுவ தளங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்துவதாக தெரிவித்தது. இந்நிலையில் லெபனான் நாட்டில் இஸ்ரேல் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் ஹமாஸ் இயக்க தலைவர் முகமது ஷாஹிதீன் பலியாகி இருக்கிறார். இந்த தகவலை இஸ்ரேல் ராணுவம் அறிவித்திருக்கிறது. அவர் லெபனான் நாட்டில் ஹமாஸ் இயக்கத்தின் செயல்பாட்டுத்துறை தலைவராக இருந்ததாகவும் கூறியிருக்கிறது. அவர் ஈரானின் நிதியுதவி மற்றும் உத்தரவுப்படி இஸ்ரேல் மக்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்த திட்டமிட்டதாக தெரிவித்திருக்கிறது. முகமது ஷாஹிதீன் பலியானதாக ஹமாஸ் இயக்கமும் உறுதி செய்திருக்கிறது. அவரை ராணுவ தளபதி என்று கூறியிருக்கிறது. லெபனான் ராணுவ சோதனை சாவடி அருகே ஒரு கார் தீப்பிடித்து எரியும் வீடியோ வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேல் படைகள் வெளியேறுவதற்கான காலக்கெடு இன்று முடிவடையும் நிலையில் இந்த தாக்குதல் நடந்திருக்கிறது. அதனால் திட்டமிட்டபடி படைகள் வெளியேறுமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது.
மறுபுறம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விரைவில் ஆபிரகாம் ஒப்பந்தங்களை விரிவுபடுத்துவதாக நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சவுதி அரேபியா இந்த ஒப்பந்தத்தில் சேர வேண்டும் என்றும் அவர் விருப்பம் தெரிவித்திருக்கிறார். இது பல அரபு நாடுகளுடனான இஸ்ரேலின் ராஜதந்திர உறவுகளை இயல்பாக்கும். சவுதி அரேபியா அதில் சேரும் என்று நான் நம்புகிறேன். மற்றவர்களும் சேருவார்கள். சவுதி அரேபியா இந்த ஒப்பந்தத்தில் இணைந்தால் இன்னும் பலர் இதில் சேருவார்கள் என்று நான் நினைக்கிறேன் என்று டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். புதன்கிழமை நேரப்படி ஆபிரகாம் ஒப்பந்தங்களில் சேர ஆர்வத்தை வெளிப்படுத்திய பல நாடுகளுடன் மிகச்சிறந்த விவாதங்களை நடத்தியதாகவும் ட்ரம்ப் கூறினார். அவர்கள் அனைவரும் மிக விரைவில் இணைவார்கள் என்று நான் நினைக்கிறேன். 2020ஆம் ஆண்டு ட்ரம்பின் முதல் பதவி காலத்தில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் பக்ரைன் ஆபிரகாம் ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டன. பின்னர் மொராக்கோவும் சூடானும் இந்த ஒப்பந்தத்தில் இணைந்தன. இதற்கிடையில் சவுதி அரேபியா அமெரிக்காவுடன் ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தத்தை பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இது அடுத்த மாதம் சவுதி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானின் வெள்ளை மாளிகை விஜயம் போது கையெழுத்திடப்படலாம் என்றும் சவுதி அரேபியாவுடனான பாதுகாப்பு ஒத்துழைப்பு எங்கள் பிராந்திய மூலோபாயத்தின் வலுவான அடித்தளம் என்றும் அமெரிக்க வெளியுறவுத்துறை கூறியது. ஆனால் சாத்தியமான ஒப்பந்தத்தின் விவரங்கள் குறித்து கருத்து தெரிவிக்க மறுத்துவிட்டது. இதற்கிடையே எகிப்தில் ட்ரம்ப் ஆபிரகாம் ஒப்பந்தங்களில் மேலும் பல நாடுகள் இணையும் என்று கூறினார். மத்திய கிழக்கின் இரண்டு பரம எதிரிகளான ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே ஒரு சாத்தியமான சமாதான ஒப்பந்தம் பற்றியும் அவர் குறிப்பிட்டார். இஸ்ரேலிய நாடாளுமன்றத்தில் பேசிய அவர், ஈரானும் அமைதியை விரும்புகிறது, அது சிறப்பாக இருக்குமல்லவா என்று குறிப்பிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக அமெரிக்காவின் சக்தி வாய்ந்த tomahawk குரூஸ் ஏவுகணையை உக்ரைனுக்கு வழங்க முடியாது என ஜெலன்ஸ்கியை மீண்டும் ஏமாற்றியிருக்கிறார் டொனால்டு ட்ரம்ப். எதிர்காலத்தில் போர் மூலம் சூழல் ஏற்பட்டால் tomahawk குரூஸ் ஏவுகணைகள் அமெரிக்காவுக்கு தேவைப்படும் என்றே ஜெலன்ஸ்கியிடம் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். உக்ரைனுக்கு கடந்த 4 வருடங்களாக அனுப்பியுள்ள பல ஆயுதங்களும் அமெரிக்காவுக்கு எதிர்காலத்தில் தேவைப்படுபவை என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் பெருமெண்ணிக்கையிலான மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதங்களை உக்ரைனுக்கு அளிப்பது என்பது எளிதான விவகாரம் அல்ல என்றும் அவர்களுக்கு அதன் தேவையில்லை என நம்புவதாகவும் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி tomahawk குரூஸ் ஏவுகணைகளை நம்பாமல் போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் முயற்சிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் ட்ரம்ப் கூறியிருக்கிறார். வியாழக்கிழமை விளாடிமிர் புடினுடன் தொலைபேசியில் பேசும் முன்னர் வரையில் tomahawk குரூஸ் ஏவுகணை தொடர்பில் உக்ரைனுக்கு நம்பிக்கை அளித்து வந்த ட்ரம்ப் தற்போது அப்படியான ஆபத்தான ஆயுதங்களை உக்ரைனுக்கு வழங்கினால் அது போரை மேலும் உக்கிரமடைய செய்யும் என விளக்கம் அளித்திருக்கிறார். மேலும் உக்ரைனுக்கு tomahawk குரூஸ் ஏவுகணைகளை வழங்கினால் அது ரஷ்ய அமெரிக்க உறவுகளை பாதிக்கும் என்றே ட்ரம்ப் கருதுகிறார். ஜனவரியில் ஜனாதிபதி பொறுப்புக்கு வந்ததன் பின்னர் பலமுறை உக்ரைனுக்கான ஆயுத விநியோகத்தில் மாற்றம் செய்து வந்திருக்கிறார். புடினுடன் விவாதிப்பதும் அல்லது உக்ரைனை ஆதரிக்கும் ஐரோப்பிய நாடுகளுடன் ஆலோசிப்பதும் என உக்ரைனை ஏமாற்றுவதையே இலக்காக வைத்திருக்கிறார் டொனால்டு ட்ரம்ப்.
இத்துடன் இந்த காணொளி நிறைவு பெறுகிறது. இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றும் ஒரு காணொளி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.